ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலே 30வது பாசுரம், கடைசி பாசுரம் சேவிக்கிறோம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றீரைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே எங்கே பரிசுரைப்பார். ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலே ஆண்டாள் அழகாக எப்படி பறையை பெற்றோம் என்ற அழகான வழியை சொல்கிறாள். ஆயர்பாடியிலே வாழும் ஆய்க்குல சிறுமியர்கள் எல்லாரும் பாவை நோன்பு நோக்க புறப்பட்டு அதை முன்னோர்கள் காட்டிய வழியிலே சரிவர அனுஷ்டித்து முடித்து எம்பெருமானை கண்டு போற்றி புகழ்ந்து அவனிடம் வேண்டி பறையை பெற்று கிருதகிருத்தியர்களாக ஆனார்கள். ஸ்ரீ விஷ்ணு சித்தர் தம் திருமகளாய் வந்தாளே அந்த கோதையான ஆண்டாள், இவர் இந்த நோன்பு இயற்றிய இவர்களெல்லாம் இந்த நோன்பு இயற்றிய விருத்தாந்தத்தை அதன் பலனாய் அவர்கள் எப்படியெல்லாம் பறையை பெற்றார்கள் என்ற இந்த வரலாற்றை திருப்பாவை என்கிற 30 பாசுரங்களினாலே அழகாக விவரித்தாள். இந்த 30வது பாசுரமாகிய இதிலே இந்த பிரபந்தத்தின் ஏற்றம் என்ன, பல்வகை சிறப்புகள் என்ன, இதை கற்றுணர்ந்து ஓதுவதால் அடையப்படும் பலன் என்ன, இவையெல்லாம் அழகாக சொல்லப்படுகின்றது. வங்கக்கடல் கடைந்த மாதவனை என்கிறாள். மரக்கலங்கள் எல்லாம் மிதந்து கொண்டிருக்கிற கடலை கடந்த மாதவன். ஏன் கடலில் மரக்கலங்கள் என்று சொல்கிறாள் ஆண்டாள் என்றால், மாதவனை என்பதற்காக வங்கக்கடல் கடைந்த என்பது ஒன்று சேர இருக்கிறது, அழகாக இருக்கிறது. இவனுடைய அசாதாரணமான சாமர்த்தியத்தை உடையவனான மாதவன் என்று பொருள் சொல்லப்படுகிறது. என்ன அந்த சாமர்த்தியம் என்றால், அநேக மரக்கலங்கள் திருப்பாற்கடலிலே மிதக்கும் போதிலும் அந்த மரக்கலங்கள் எல்லாம் அலையாதபடி கடலை அழகாக கடைந்தானே அந்த சாமர்த்தியம்தான். கடல் கடைந்தது தெய்வகாரியம் என்ற ஒரு காரணம் ஆனாலும் அந்த பெரிய பிராட்டியாரை பெண்ணுமதை பெறுவதற்காகத்தானே கடல் கடைந்தான், அதான் மாதவன் என்று பெயர் சொல்கிறாள். அதே போல ஊராருடைய தமது நலனுக்காய் நோன்பு இயற்றுதல் என்பது ஒரு காரணமாகத்தான் இதிலே ஆண்டாள் கொள்கிறாள். ஆய்ப்பாடி பெண்கள் எல்லாரும் தமது மனோரதம் கூட பெருகைக்காகவே தான் இதை செய்தார்கள் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட மாதவனை பரமபுருஷனை என்பது தன்னை அண்டினவர்கள் எல்லாம் பிழையை பொறுத்து காத்தருளினானே அந்த எம்பெருமான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக கேசவனை என்கிறாள். கேசவன் என்றால் பிரம்மருத்ர இந்திராதிகளுக்கெல்லாம் மேம்பட்ட பரமபுருஷன் இவன்தான் என்று சொல்லப்படுகிறது. கக ஈசன் இவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கிறான் அந்த எம்பெருமான். அப்படிப்பட்ட பரமாத்மாவை மாதவ கேசவ திருநாமங்களை ஒன்று சேர அனுசந்திக்க வேண்டும் என்கிறாள். கேசவன் என்பதனாலே விரோதிகளை அழிக்கக்கூடியவன், தன்னுடைய ஸ்வரூப சுபாவங்களாக கொண்டவன் என்பது காட்டப்படுகிறது. என்று கேசவன் ருத்ரனை நஞ்சு உண்ணும்படியாக செய்தான், பார்த்தான். அவர் நஞ்சு உண்ணுகிறார் பாற்கடல் கரையும் போது அது அவராக பார்த்தான். மாதவனாய் பெரிய பிராட்டியை சீகரித்தான். இரண்டுத்துக்கும் அழகான பொருட்களை சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானை திங்கள் திருமுகத்து, திங்களானது குளிர்ந்திருக்கிறது. எப்படி திருமுகத்தை சேயிழையார் என்பதனாலே ஆய்ப்பாடி சிறுமிகளை பற்றி சொல்கிறார்கள். இவர்களுடைய திருமுகங்கள்லாம் எப்படி குளிர்ந்திருக்கிறது என்றால், இவர்கள் கிருஷ்ண சம்ஸ்லேஷத்தை பெற்றவர்கள். இவர்களுடைய தாபங்கள் எல்லாம் தீர்ந்து போய்விட்டது. தவிர எம்பெருமானுடைய திருமுகத்தை ஆசிரியர்களை கண்டவுடனே அவன் முகமும் மலர்ந்து விடுகிறது, குளிர்ந்து விளங்குகிறது. அதனாலே அந்த குளிர்ந்து திருமுகத்து சேயிழையார் சென்று இறங்கி, சேயிழையார் என்பதனாலே பெருமாளிடம் இவர்களெல்லாம் பெற்றார்களே, சூடகமே, தோல்வழியே, தோடே, செவிப்போவே என்று எல்லாவற்றையும் பெற்றார்கள் அல்லவா, அந்த ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொண்டு அழகாய் விளங்குவார்கள் என்று சொல்கிறார்கள். சென்று இறைஞ்சி, சேழியார்கள் தான் சென்று இறைஞ்சினா என்ன பண்ணார்கள்? அவனுடைய திருமாளிகைக்கே சென்று சரியான கிரமத்தினாலே அவனை அணுகி அடைந்து அவனது சர்வ ரூப குண விபவங்கள் எல்லாம் போற்றி போற்றி என்று அன்று உலகம் அளந்த அடி போற்றி என்ற பாசுரத்தினாலே தன்னுடைய மனோரதத்தை சொல்லி இறைஞ்சினார்கள், சென்று இறைஞ்சினார்கள். அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை என்பதனாலே ஆய்ப்பாடியாகிய பரம புண்ணிய பூமியிலே நோன்பு நோக்கு மூலமாக பறை என்கிறதான வாத்தியத்தை பெறுதல் என்ற காரணத்தை முன்னிட்டு அவனை கேட்டு அந்த பறை என்ற கைங்கரியத்தை பெற்றுக்கொண்ட அந்த விருத்தாந்தத்தை அணிப்புதுவை, புதுவை என்பதனாலே ஸ்ரீவில்லிபுத்தூரை சொல்வது. அணிப்புதுவை என்றால் உலகத்திற்கே அணியாக விளங்குகிறதாம் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆண்டாளுடைய திருத்தகப்பனாரான ஸ்ரீ விஷ்ணு சித்தர் வாழ்கின்ற ஊரு, ஆண்டாளாகிய தான் அனுபவிக்கும் எம்பெருமான் எழுந்தளிக்கிற ஊரு. அதனாலே இது ஆண்டாளின் அபிமானத்துக்கும் பக்திக்கும் உகப்பான ஊர். அதனாலே உலகுக்கே அணி போன்றதானே இருக்கிறது. அப்படிப்பட்ட அணிப்புதுவை பைங்கமல தன்தெரியல் பட்டர்பிரான். உலகுக்கு அணியான ஊர் என்பதனாலே இந்த ஊரிலே வளமை நிறைந்திருக்கிறது, நீர்வளம் நிலவளம் எல்லாம் நிறைந்திருக்கிறது, பசுமை நிறைய தெரிகிறது. அந்த பசுமை தெரியும்படியாக உள்ள தாமரை மலர்கள் எல்லாம் தடாகத்திலே நிறைய மலர்ந்திருக்கிறதாம், குளிர்ந்திருக்கிறதாம். அப்படிப்பட்ட குளிர்ந்த பசுமையான கமல மலர்களை எல்லாம் கொண்டு மாலையெல்லாம் கட்டி அது எப்போதும் பெருமாளுக்கு அணிவிக்கிறாரே அந்த புண்ணிய புருஷர் பெரியாழ்வார். அப்படிப்பட்ட அந்த பட்டர்பிரான் ஆன பெரியாழ்வார் கோதை சொன்ன அவருடைய பெரியாழ்வார் திருமகளாய் வந்த கோதை சொன்னதாகிய சங்க தமிழ் மாலை என்கிறார்கள். அமுதம் போன்ற தமிழில் பிரபந்தமாக இயற்றப்பட்டது என்பது கொண்டு தமிழ் மாலை என்று சொல்லப்படுகிறது. அதனாலே உயர்ந்ததான பெண்கள் எல்லாரும் குழாங்களாக, கோஷ்டிகளாக, சங்கங்களாக கூடி சேவிக்கக்கூடியது. அதனாலே இது தமிழ் பிரபந்தம் என்று குறிக்கிறது. தமிழ் மாலை என்பதற்கு இன்னொரு பெருமை பொருள் இருக்கிறது. பிராட்டியானவள் சூடி கொடுத்தாலாம் எம்பெருமானை ஆண்டு ஆண்டாளானால், அப்படியே வேதங்களின் சாரமான உயர்நிலையான உபனிஷத்துக்கள் எம்பெருமானை தமிழினாலே பாடினாலே இந்த பிரபந்தம் தமிழ் மாலை என்று சொல்லப்பட்டது. இவற்றை 30ம் தப்பாமே. இந்த பிரபந்தத்திலே அமைந்திருக்கிற 30 பாசுரங்களில் ஒன்றும் குறையாமல் தப்பிதமாக அமையாமல் 30 நாட்களும் விடாமல் இப்படி எந்த ஒரு வகையிலும் பிழையில்லாதபடி என்று பொருள். தப்பாமல் என்று ஏன் என்றால் இந்த பாசுரங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு விலை உயர்ந்த ரத்தினங்கள் என்னும்படியாக மாலைகளாக தொடுக்கப்பட்டவை. ஆகவே இவற்றில் ஒரு பாசுரம் விடுபட்டாலோ அல்லது பிழைப்பட்டாலோ அது அந்த மாலையை உருமாற்றி விடக்கூடியது. ஆகையினாலே அதை 30ம் தப்பாமே என்று சொல்கிறார்கள். இங்கு என்பதனாலே இந்த பூவுலகத்திலே, இந்த இருண்ட சம்சாரத்திலே அல்லது பிற்காலத்திலே என்று எல்லாம் நம்ம கொள்ளலாம். எப்பரிசு உரைப்பார் இதற்கு என்று சொல்கிறார். எம்பெருமானிடம் போற்றி பாடி பரிசாக பற என்ன மற்ற எல்லாவற்றையும் பெற்றார்கள், அனுசந்திப்பார்கள். பரிசு என்பதனாலே பலசுத்தி என்றும் சொல்லலாம். இந்த பாசுரத்தை பலசுத்தி என்றும் அனுசந்திக்கலாம் என்கிறார்கள். ஆகையினாலே கிருஷ்ணாவதாரம் நிகழ்ந்த காலத்திலே சம்சேஷம் பெற்றவர்களாய் கிருஷ்ணனுடைய சாட்சாத்காரமாக சம்சேஷம் பெற்றவர்களாய் பெண்கள் எல்லாரும் கிருஷ்ணனுடைய சாட்சாத்காரத்தை பெற்றார்கள், பகவத் அனுபவம் பெற்றார்கள். இங்கு கோதையோ ஆய்ப்பாடி பெண்களை அனுகாரம் பண்ணியே அவர்கள் செய்தவற்றையே தான் மீண்டும் ஒரு ஆய்ப்பாடி பெண்ணாகவே இருந்து அனுபவித்து பண்ணி பகவத் அனுபவம் பெற்றாள். ஆகையினாலே ஆண்டாளைப் போல ஆய்ப்பாடி பெண்களை அனுகரித்து அவள் பாடிய தமிழ் மாலையை பாடுபவர்கள், அனுசந்திப்பவர்கள் அவள் பெற்றது போன்ற பலனையே பெறுவார்கள் என்பது இதிலே உணர்த்தப்பட்டது. ஈரிரண்டு மால்வரை தோள் என்றதுனாலே ஈரிரண்டு என்றால் நான்கு சொல்லப்பட்டது எம்பெருமானுடைய அழகான திருத்தோள்கள். ஆகையினாலே இந்த எம்பெருமானை இந்த பிரபந்தத்தினாலே அவனை சேவிப்பவர்கள் எல்லாம் அவனது நான்கு திருத்தோள்களும் பூரிப்பால் பணைக்குமாம். அப்படிப்பட்டவர் ஓஹோ உகவாதவர்களெல்லாம் இரண்டு தோள்கள் தான் பார்ப்பார்கள். ஆனால் அவனை உகந்து சேவிக்கிறவர்கள் எல்லாம் நான்கு தோள்களையும் பார்ப்பார்கள். அதனாலே தோள்கள் இரண்டும் இரண்டு இரண்டாக தோன்றும்படியாக எம்பெருமான் ரொம்ப சந்தோஷப்படுவான் என்று சொல்லுகிறார்கள். செங்கண் திருமுகத்து, செங்கு புன்றைக்காட்சன் என்பதனாலே செந்தாமரை போன்ற சிவந்த கண்களை உடையவன் என்று சொல்லப்பட்டது. செல்வ திருமாலால், இவர் எப்படிப்பட்டவன்? செல்வன், பெருஞ்செல்வன், உபய விபூதிகளையும் உடைய தனக்கு உரியவனாக உள்ள உபய விபூதி, நீலா விபூதி, ஸ்ரீவைகுண்டம் ஆகிய எல்லாம் தனக்கு ஏகபோக சொத்தாக உடையவன். அதற்கு மேலே ஸ்ரீ ஆகிய அரும்பெரும் செல்வத்தை உடையவன். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பதனாலே இவர்கள் இக பர லோகம் எல்லாவற்றிலும் எல்லா இன்பங்களையும் பெறுவார்கள் என்று சொல்கிறார்கள். இப்படி திருவருள் பெற்று என்பதனாலே ஆய்ப்பாடி பெண்களை அனுகரித்து ஆண்டாள் பகவத் அனுபவம் பெற்ற போலே பகவத் அனுபவத்தை நாமும் பெற்று என்று இதை சொல்லப்படுகிறது. இன்புறுவர் என்பதனாலே ஆனந்த சுரூபமாகிய பகவானை அனுபவிப்பதனாலே ஏற்படும் பரமானந்தத்தை பெறுவார்கள் என்பதையும் சொல்கிறது. ஆக இந்த 30 பாசுரங்களில் ஒன்றும் தப்பாமல் அனுசந்திப்பவர்கள் எம்பெருமானுடைய அழகாக சிவந்த கண்களுடைய எம்பெருமானை அவனுடைய திருவருளை பெற்று ஆண்டாளை போலே பகவத் அனுபவம் கிடைக்கப்பெற்று பகவத் ஸ்வரூபமான ஆனந்தத்தை பெறுவார்கள் என்று பலன் இந்த பாசுரத்திலே சொல்லப்பட்டதாக அறிகிறோம்.